அக்கா சாப்பிட்டீங்களா என்னது ராம் என்னது புரியல பாவம் தனியா புலம்பிக்கிட்டு இருக்கு என்ன ஹண்டர் பண்றது ஒண்ணு ஒன்று தெரியுங்களா தனியா நம்ம பொழம்புதான் சில நேரம் நம்ம கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு அங்கே காயப்படத்தை யாரும் கூட்டாங்கல்ல அவங்க மட்டும் தான் நம்ம பேசிக்கிறோம் அதனால் அது தனிமை கூட நல்லது தானே வணக்கம் உங்கம்மணி வணக்கம் ஹாய் பால்ராஜ் என்ன சாப்பிட்டீங்க ஹண்டர் ram enak shopping ya, ice ceria enak spesial ini ke, hai hai, oke apaan oke ஆமாங்க முருகன் கரெக்டாக சொன்னேன் நானா ஆமாம் பால்ராஜ் அங்கிள் எஸ் மணி வீச்சு என்னமோ சொல்ல வரீங்க இருந்து டய் வரது இல்லை ஆமா நான் நைட் தான் மோஸ்ட்லி டய் வருவேங்க ஹாய் தம்பி சாப்பிட்டிங்க எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களே லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி லைக் போடாதவங்களும் போட்டுருங்க ஹாய் ஃப்ரெண்ட் வெல்கம் ஹாய் காய் வாங்க விஜய் எப்படி இருக்கீங்க வெல்கம் ஹாய் குமார் வெல்கம் நண்டு கடம்பு அந்த ஒயிட் ரைஸ் ஓகே இன்னிக்கப்புறம் வந்து இது என்னம்மா அந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் நவம்பர் வரைக்கும் நினைக்கிறேன் நண்டு இருக்கும் நம்மளை கடுக்கு ஏற்றனே சில கேரக்டர்ஸ் தெரியுது அதனால என்ன சொல்கிறது நான் சாப்பிட்டேன்ட்டு நான் வந்து இன்னைக்கு இட்லி சாப்பிட்டேன் டிஃபன் గుడ్ నైట్ ఓకే గుడ్ నైట్ ఇర్లాంటి హాయ్ సాయ్ అబ్దుల్ హలో వెకమ్ అప్పుడ విజయ్ ఆహా హాయ్ సరవణ సాప్తీ సాప్టేట

ராம் பாய் இரவு வணக்கம் ரங்கன் ரங்கராஜன் ஹாய் இரவு வணக்கம் ஹாய் ஹாய் எம் கேடி வெல்கம் ஹாய் ராஜு ரங்கசாமி ரங்கராஜன் தான் நான் தூக்கம் வரும்போது கண்டிப்பாக தூங்குவேன் ராமமூர்த்தியில இருந்து ரங்கராஜன் இருக்குது எதுவும் பேர் அதில் ஹாய் மேம் ஹவ் யூ நல்லா இருக்கீங்க நீங்க எப்படி இருக்கீங்க